வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கனிமொழி. தலைப்புச் செய்திகள். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை முழுவீச்சில் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நகர்ப்புற வளர்ச்சிக்கான சீரிய திட்டங்களை மத்திய அரசு முனைப்புடன் செயல்படுத்தி வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் மன அழுத்தத்தை தவிர்ப்பதற்கான பயிற்சியை எடுத்துக் கொள்ள வேண்டுமென்று தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கேட்டுக் கொண்டுள்ளார். மகளிரின் பங்களிப்புடன் கூடிய அறிவியல் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத் திட்டங்களுக்கு அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இன்றைய ஆட்டநேர இறுதியில் இந்தியா ஆறு விக்கெட் இழப்புக்கு நூற்று நாற்பத்தி ஒரு ரன் எடுத்துள்ளது. இனி விரிவான செய்திகள். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை முழுவீச்சில் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் இன்று செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப நிறுவனம் ஒன்றின் தலைமைச் செயல் அதிகாரி திரு விஷால் சிக்கா தம்மை சந்தித்து பேசிய பிறகு பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இளைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் கிடைப்பதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். நாட்டின் அணு ஆயுத திட்டங்களில் நீண்டகாலம் முக்கிய பங்காற்றிய விஞ்ஞானி டாக்டர் ஆர் சிதம்பரம் இன்று மும்பையில் காலமானார். அவருக்கு வயது எண்பத்தெட்டு. வயது மூப்பு மற்றும் உடல்நலம் குன்றியதால் சிறிது காலம் மும்பை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவரின் உயிர் இன்று காலையில் பிரிந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டுகளில் பொக்ரானில் நடத்தப்பட்ட அணு ஆயுத சோதனை திட்டங்களை டாக்டர் சிதம்பரம் முன்னின்று நடத்தியவர். மத்திய அரசின் முதன்மை அறிவியல் ஆலோசகராகவும் பாபா அணு ஆராய்ச்சி மையத்தின் தலைவராகவும் அணுசக்தி கமிஷனின் தலைவராகவும் அவர் முக்கிய பதவிகளை வகித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டு டாக்டர் ஆர் சிதம்பரத்துக்கு பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டது. ஏற்கனவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. அணுவிஞ்ஞானி டாக்டர் ஆர் சிதம்பரம் மறைவுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். அவர் விடுத்துள்ள செய்தியில், இந்தியாவின் அணுசக்தி திட்டங்களை உருவாக்கிய சிற்பி என்று அவருக்கு புகழாரம் சூட்டியுள்ளார். நாட்டின் அறிவியல் தொழில்நுட்ப திறனை வலுப்படுத்துவதற்கு அவர் ஆற்றிய பணி மகத்தானதென்றும் குறிப்பிட்டுள்ளார். டாக்டர் ஆர் சிதம்பரத்தின் அறிவியல் சேவைக்கு நாடு என்றும் கடமைப்பட்டுள்ளது என்றும் வருங்கால சந்ததியினரும் அவரை நினைவில் கொள்வார்கள் என்றும் பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நகர்ப்புற வளர்ச்சிக்கான சீரிய திட்டங்களை மத்திய அரசு முனைப்புடன் செயல்படுத்தி வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். புதுடெல்லி லட்சுமிபாய் நகரில் இன்று பணிபுரியும் மகளிருக்கான சுஷ்மா பவன் விடுதியை திறந்து வைத்து பேசிய அமைச்சர், மகளிர் மேம்பாட்டிற்காக அரிய சேவைகள் புரிந்த மறைந்த முன்னாள் அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் நினைவாக இந்த விடுதி தொடங்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.
தேசிய சீர்மிகு நகரங்கள் இயக்கத்தின் கீழ் நாட்டில் உள்ள நகரங்கள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்த அமைச்சர், அருகில் உள்ள கிராமங்களிலிருந்து அதிக அளவில் நகரங்களுக்கு வரும் மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தி வருவதாக கூறினார். நகர்ப்புறங்களில் பாதுகாப்பை வலுப்படுத்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை அதிக அளவில் பயன்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். நகர்ப்புறங்களில் மெட்ரோ ரயில் சேவை, மின்சாரத்தால் இயங்கும் வாகனங்கள், பிரதமரின் சூரியகர் மின் திட்டம் போன்றவற்றை நகர்ப்புற வளர்ச்சிக்காக மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாகவும் திரு அமித் ஷா கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக மூன்று கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு இருபது லட்சம் ரூபாயாக உயர்வு. நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் சுடல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் பதினோரு லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துகளுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். ஏழு லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மகளிரின் பங்களிப்புடன் கூடிய அறிவியல் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத் திட்டங்களுக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் இன்று அறிவியல் மற்றும் தொழில் ஆராய்ச்சித் துறையின் நாற்பதாவது நிறுவன நாள் விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், தொழில் வளர்ச்சிக்கான புதிய திட்டங்கள் மற்றும் கண்டுபிடிப்புகளை கொண்டு வருவதில் இந்த துறை சிறப்பாக செயலாற்றி வருவதாக கூறினார். உள்நாட்டு தொழில்களை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகள் இந்த துறையின் மூலம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். புதிய தொழில்நுட்பங்களை உள்நாட்டிலேயே உருவாக்கி பயன்படுத்துவதற்கான நடவடிக்கைகளையும் இந்த அமைப்பு மேற்கொண்டு வருகிறது என்றும் மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கூறினார். மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை நிலைநாட்ட மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சர் திரு வீரேந்திரகுமார் தெரிவித்துள்ளார். மதுரையில் இன்று மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒருங்கிணைந்த மண்டல மையத்தை திறந்து வைத்து பேசிய அவர், மாற்றுத்திறனாளிகளின் மேம்பாட்டிற்காக தரமான சேவைகளை அனைவருக்கும் கிடைக்கச் செய்யும் நோக்கில் இந்த மையம் அமைக்கப்படுவதாக தெரிவித்தார். நாடு முழுவதும் இதேபோன்று இருபத்தி ஐந்து மண்டல மையங்கள் செயல்பட்டு வருவதாக கூறிய அவர், மாற்றுத்திறனாளிகளின் மறுவாழ்வு, கல்வி, திறன் மேம்பாடு, சமூக ஒருமைப்பாடு உள்ளிட்ட ஒருங்கிணைந்த சேவைகளை வழங்கி வருவதாக குறிப்பிட்டார். மதுரையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான மண்டல மையம் அமைக்கப்பட்டுள்ளதை அடுத்து அவர்களுக்கான சேவை தங்கள் வீடுகளுக்கு அருகிலேயே கிடைப்பதற்கு வழி பிறந்துள்ளதாக தெரிவித்தார்.
இந்த மையம் சிறப்பாக செயல்படுவதற்கு மாநில அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும் திரு வீரேந்திரகுமார் கேட்டுக் கொண்டார். தேர்வுக்கு தயாராகும் மாணவ மாணவியர் மன அழுத்தத்தை தவிர்ப்பதற்கான பயிற்சியை எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கேட்டுக் கொண்டுள்ளார். புதுடெல்லியில் இன்று எக்ஸாம் வாரியர்ஸ் கலை திருவிழாவில் மாணவர்களுடன் கலந்துரையாடிய அமைச்சர், விளையாட்டு வீரர்களும் நடிகர்களும் முழு ஈடுபாட்டுடன் தங்களது பணியை மேற்கொள்வதாக கூறினார். அவர்களை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு மாணவர்கள் தங்களது படிப்பில் முழு ஆர்வமுடன் ஈடுபட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். டெல்லியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த நிகழ்ச்சியில் நாடு முழுவதிலுமிருந்து ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவியர் பங்கேற்றனர். இவ்விழாவையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள காணொலி பதிவில், லட்சியத்தோடும் எதிர்பார்ப்புகளோடும் தேர்வுகளை எதிர்கொள்ள வேண்டும் என்றும் தேர்வு குறித்த அச்சத்தை முழுவதுமாக தவிர்த்துவிட வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். மாணவர்கள் தங்களது வாழ்க்கை பாதையை அமைத்துக் கொள்ள ஏராளமான வாய்ப்புகள் குவிந்து கிடப்பதாக குறிப்பிட்ட பிரதமர், அவற்றை அடைவதற்கான முயற்சிகளை அயராது மேற்கொள்ள வேண்டும் என்று கூறினார். முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டுப் போட்டிகளுக்கான தேஜஸ்வினி ஜோதி இன்று உத்தராகண்ட் மாநிலம் பாகேஸ்வர் சென்றடைந்தபோது விளையாட்டு வீரர்களும் ரசிகர்களும் அன்பான வரவேற்பு அளித்தனர். மாவட்ட அளவிலான விளையாட்டுத்துறை அதிகாரிகளும் இதில் இடம்பெற்றிருந்தனர். உத்தராகண்ட் மாநிலம் முதல் முறையாக தேசிய விளையாட்டுப் போட்டிகளை நடத்துகிறது. அம்மாநில முதலமைச்சர் திரு புஷ்கர் சிங் தாமி கடந்த மாதம் இருபத்தாறாம் தேதி ஹல்த்வானியில் தேஜஸ்வினி ஜோதியை கொடியசைத்து அனுப்பி வைத்தார். இம்மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி உத்தராகண்டின் பதிமூன்று மாவட்டங்களில் உள்ள தொன்னூற்றொன்பது இடங்கள் வழியாக இந்த ஜோதி டேராடூன் சென்றடைகிறது. விளையாட்டுச் செய்திகள். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது நாளான இன்று இந்தியா இரண்டாவது இன்னிங்ஸில் ஆட்ட நேர இறுதியில் ஆறு விக்கெட் இழப்புக்கு நூற்று நாற்பத்தி ஒரு ரன் எடுத்துள்ளது. சிட்னியில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் நூற்று எண்பத்தி ஐந்து ரன்னுக்கும் ஆஸ்திரேலியா நூற்று எண்பத்தி ஒரு ரன்னுக்கும் ஆட்டமிழந்தது. ஆக்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் தகுதிச் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் சுமித் நாகல் அடுத்த சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இந்தூரில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பரீக்ஷித் சோமானி, தக்ஷினேஸ்வர் சுரேஷ் இணை பட்டம் வென்றது. ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் பிரான்சின் மேத்திஸ் எர்ஹார்ட், இங்கிலாந்தின் அலைஸ்டர் கிரே இணை காயம் காரணமாக வெளியேறியதை அடுத்து இந்திய இணை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. ரூர்கேலாவில் நடைபெற்று வரும் ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் டெல்லி, பெங்கால் அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. ஹைதராபாத் அணி, கொனிஷ்கா அணிகளுக்கு இடையேயான மற்றொரு ஆட்டம் இரவு மணி எட்டு பதினைந்துக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை முழுவீச்சில் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நகர்ப்புற வளர்ச்சிக்கான சீரிய திட்டங்களை மத்திய அரசு முனைப்புடன் செயல்படுத்தி வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார்.
தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் மன அழுத்தத்தை தவிர்ப்பதற்கான பயிற்சியை எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கேட்டுக் கொண்டுள்ளார். மகளிரின் பங்களிப்புடன் கூடிய அறிவியல் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத் திட்டங்களுக்கு அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இன்றைய ஆட்ட நேர இறுதியில் இந்தியா ஆறு விக்கெட் இழப்புக்கு நூற்று நாற்பத்தி ஓரு ரன் எடுத்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.